அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஔவையாருடைய தனிப்பாடல்கள் தான் பார்க்க போறோம். போன காணொலியில நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, பாரி மகளிரோட ஏழ்மையான நிலைமையும் அவர்கள் மலையமான் திருமுடிக்காரின் மகன்களை மணம் செய்ய விரும்புவதையும் அறிந்து கொண்ட இந்த ஔவையார் அவங்களுடைய திருமணத்தை நடத்தி வைக்க முதல்ல விநாயகரை வந்து வணங்குறாங்க. அந்த பாடலை தான் நம்ம போன காணொலியில பார்த்தோம். இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எப்படியெல்லாம் இந்த திருமண ஏற்பாட்டை செய்யறாங்க அப்படிங்கறது தான் பார்க்க போறோம். முதல்ல அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பாரியை கொஞ்ச சேர சோழ பாண்டிய மன்னர்கள்னால இவங்களுடைய கல்யாணத்துல எந்த ஒரு தகராறும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால இந்த மூணு மன்னர்களுக்கும் முதல்ல அழைப்பு விடுக்கிறாங்க. எதற்காக அவங்களுக்கு அழைப்பு விடுக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, பாரி மகளிரை மணந்து கொண்டதுனால இந்த மலையமானுடைய மகன்கள் மேல அவங்களுடைய கோபம் வந்துவிடக் கூடாது, அவங்களை கூப்பிட்டு சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் அவங்களுக்கு அழைப்பு விடுக்கிறாங்க. முதல்ல சேர மன்னனுக்கு எப்படி அழைப்பு விடுக்கிறாங்க அப்படின்னா, சேரலர்கோன் சேரல் செழும்பூந்திருக்கோவல் ஊரளவும் தான் வருக உட்காதே, பாரி மகள் அங்கவையை கொள்ள அரசர் மனமிசைந்தார் சங்கவையையும் கூடத்தான். எப்படி சொல்றாங்க பாருங்க. சேரலர்கோன் சேரல், சேர நாட்டவர்களின் கோமானாகிய சேரவனே, செழும்பூந்திருக்கோவல் ஊரளவும் தான் வருக. நீ இந்த ஊருக்கு வரணும். எந்த ஊருக்கு வரணும்? திருக்கோவலூருக்கு வரணும். உட்காதே, மனம் உடையாதே. ஏன் அப்படின்னா, நீ தான் வந்து பாரியை கொன்ன, அந்த மக்கள் ரெண்டு பேருமே வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. அதனால நீ மனம் உடைந்து இருக்காத. நம்ம தானே கொன்னோம், நம்ம எப்படி வரப்போறோம், அது இல்லாம ரொம்ப தூரமா வர இருக்கே, எப்படி வரப்போறோம்னு நீ என்ன நினைக்காத, மனம் உடையாதே. பாரி மகள் அங்கவையை கொள்ள அரசர் மனம் இசைந்தார். பாரி மகளாகிய அங்கவையை திருமணம் செய்து கொள்ள மலைமானுடைய மகன்கள் வந்து சம்மதித்தனர். சங்கவையும் கூடத்தான், சங்கவையும் திருமணம் செய்து கொள்ள சம்மதித்தனர். இப்படி சொல்லிட்டு சேரமானுக்கு ஒரு அழைப்பு மடலை வந்து ஔவையார் அனுப்புறாங்க. அடுத்தது யாருக்கு அனுப்புறாங்க அப்படின்னா, புகார் மன்னனுக்கு அனுப்புறாங்க. புகார் மன்னனுக்கு என்ன சொல்றாங்க பாருங்க. புகார் மன்னன் பொன்னி திருநாடன் சோழன் தகாதென்று தான் அங்கிருந்து நகாதே, கடிதின் வருக கடிக்கோவலூருக்கு விடியல் 18ஆம் நாள். என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த லெட்டர் கிடைச்சி கரெக்டா 18வது நாள் நீ திருக்கோவலூருக்கு வந்துரு. புகார் மன்னன் பொன்னி திருநாடன் சோழன், பெருமையா சொல்றாங்க, பொன்னி திருநாடன் சோழன் தகாதென்று தான் அங்கிருந்து நகாதே. நான் இங்க வந்து இந்த கல்யாணத்துல கலந்துக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு நகாதே, கேவலமா நினைச்சிட்டு அங்கேயே இருந்துராத. கடிதின் வருக, சீக்கிரமாவே வந்துடு, கடி கோவலூருக்கு, இந்த திருக்கோவலூர் அப்படிங்கிற நகரத்திற்கு, விடியல் 18ஆம் நாள், கரெக்டா 18ஆம் நாள் வந்துவிடு, இந்த கடிதம் கிடைத்து 18ஆம் நாள் வந்துவிடு அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க அழைப்பு ஓலையை. அடுத்தது வந்து பாண்டியருக்கு அழைப்பு கொடுக்கணும்ல, பாண்டியனை எப்படி வந்து அழைக்கிறாங்க பாருங்க.
வையத்துறைவன் மதுராபுரி தென்னன் செய்யத்தகாதென்று தேம்பாதே தையலர்க்கு வேண்டுவன கொண்டு விடிய வீரொன்பானால் ஈண்டு வருக வியந்து. இந்த பாண்டியனுக்கு அனுப்பும்போது தான் வந்து நம்ம கவனிக்கணும். சேரனுக்கும் சோழனுக்கும் வந்து இந்த மாதிரியெல்லாம் சொல்லலை, பாண்டியனுக்கு ஸ்பெஷலாக ஒன்று சொல்கிறாங்க. என்னன்னு கவனிங்க. வையத்துறைவன் மதுராபுரி தென்னன், வைகை நதியை கொண்ட துறையை உடையவன், மதுரையை ஆட்சி செய்யக்கூடிய தென்னனாகிய பாண்டியனே, செய்யத்தகாதென்று தேம்பாதே, நீயும் இவர்களோடு கூட்டு சேர்ந்து பாரியை கொன்று விட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மனம் உடையாதே. தையலருக்கு வேண்டுவன கொண்டு, நீ வந்து பெண் வீட்டுக்காரனா இருந்து அந்த அங்கவைக்கும் சங்கவைக்கும் என்னெல்லாம் வேண்டுமோ அந்த சீர்வரிசையெல்லாம் எடுத்துட்டு ஈரொன்பாம் நாள், இவங்களுக்கும் 18வது நாள் ஈண்டு வருக வியந்து இங்க வந்து சேரு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுக்கும் வந்து ஓலையை வந்து அனுப்புறாங்க. பாண்டியனுக்கு சொல்லும் போது தான் சீர்வரிசை எடுத்துட்டு வா. அப்போ பாண்டியன் மட்டும்தான் பாரியை கொன்றதற்காக வருந்துகிற ஒரே அரசனா இருந்திருக்கான். அதனாலதான் நீ வருந்தாத, நீ வந்து அவங்களுக்கு என்ன செஞ்சுக்க, ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருந்து சீர்வரிசை கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் வந்து இந்த அழைப்பை வந்து விடுக்கிறாங்க. எப்படியெல்லாம் இந்த திருமணத்தை நடத்தி முடிக்கிறாங்க அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த 3 பாடலும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்ம பாடல்களை பார்க்கலாம். என்னுடைய சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.